ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா AKT Memorial College of Engineering and Technology. இது ஒரு கோயட் காலேஜ். இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் லொக்கேட் ஆகியிருக்கு. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. Approved by AICTE, ISO certified institution இது. ஸோ இந்த காலேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா hostel facility for boys and girls, central library, internet facility, laboratory facility and quality improvement cell, auditorium and seminar halls, transportation facility, canteen and sports and games, club and committees, yoga சென்டர்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக அந்த காலேஜில் இருக்கக்கூடிய கோர்சஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோர்சஸ் ஆஃபரிங்கில் யூஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா BE Computer Science and Engineering, Mechanical Engineering, Civil Engineering, Electrical and Electronics Engineering, Electronics and Communication இன்ஜினியரிங்னு சொல்லிட்டு இந்த மாதிரி யூஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக பிஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா ME Applied Electronics, Computer Aided டிசைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இங்கே வந்து ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த காலேஜில் ஹைலி குவாலிஃபைடு ஸ்டாஃப் மெம்பர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க படிக்கிற காலகட்டத்திலேயே பிளேஸ்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் செல் மூலியமாக பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் நிறையவே வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அது போக வேல்யூ ஆடட் கோர்சஸும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மத்தியில் இம்ப்ரூவ்மெண்ட்டாக கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் கேர் எடுத்துக்கிறாங்க இந்த காலேஜில். ஸோ இந்த காலேஜுடைய டாப் மோஸ்ட் ரெக்ரூட்டர்ஸ்லாம் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Amazon, HP, HGS, Dell, Samsung, LG, Techno, Myntra, Tata Consultancy Services, Indian Health Care, BPO, ஜஸ்டேல்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டு இருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ யாருக்காவது கள்ளக்குறிச்சியில் லொக்கேட் ஆகி இருக்கக்கூடிய இந்த AKT Memorial College of Engineering and டெக்னாலஜியில் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பர் 8122024545 இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் இங்கே தாராளமாக எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் இப்போவே எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.